வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது திமுகவுக்கு நாள் குறிச்சாச்சு, இன்று முதல் ஆட்டம் ஆரம்பம், பந்தாடிய நயினார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழகம் தலை நிமிர தமிழகத்தின் பயணம் என்ற தலைப்பில் முதல் நிகழ்ச்சியாக மதுரை கைத்தறி நகர் பகுதியில் கிராம பொதுமக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், அதிமுக கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக சுற்றுப்பயணத்தின் முதல் கூட்டம் இன்று மதுரையில் நடைபெற உள்ளது என்றும், நாளையில் இருந்து சிவகங்கை, செங்கல்பட்டு, சென்னை போன்ற இடங்களில் சுற்றுப்பயணம் நடைபெற உள்ளது எனவும் கூறினார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு இடங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உள்ளார். அதனைத் தொடர்ந்து நாங்களும் தற்போது சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளோம் என தெரிவித்துள்ளார். மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி தலைவர்கள் பேச இருக்கிறார்கள் என்றும், நாங்கள் கிராமம் கிராமமாக சென்று மக்களின் குறைகளை கேட்டு தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிக்கையாக தயார் செய்வதற்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறோம் எனவும் தெரிவித்தார். பணம் ஒன்றே குறிக்கோளாக பார்க்கும் ஆட்சி வெகு விரைவில் அகற்றப்பட வேண்டும் என்றும், அதற்கான முகூர்த்த நாள் இன்று குறிக்கப்பட்டு பிரச்சாரம் இன்று ஆரம்பிக்க உள்ளோம் எனவும் தெரிவித்தார். திமுக பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் ஐம்பது சதவீதம், சிறுமி மீதான பாலியல் குற்றங்கள் இருநூத்தி எண்பத்தி மூணு சதவீதம், லாக்அப் டெத் இருபத்தி நாலு நடந்துள்ளது. சொல்ல முடியாத துயரத்தில் மக்கள் இருக்கிறார்கள் என பேசிய நயினார், காவல்துறையை முதல்வர் கையில் வைத்துள்ளார். ஆனாலும் தினம் தினம் படுகொலை, கிட்னி முறைகேடு வழக்கு, ஆம்ஸ்ட்ராங் கொலை எல்லாமே திமுக தான் என்றார். இன்று முதல் கவுண்டன் ஸ்டார்ட் ஆகிறது, நாட்கள் குறிக்கப்படுகின்றது. திமுக ஆட்சியின் நாட்கள் குறைக்கப்படுகிறது எனவும் கூறினார். டிடிவி தினகரன் அவர்கள் எங்களது கூட்டணியில் இருந்தவர்தான். கூட்டணியில் வரும்போது ஒவ்வொருவரின் ஐடியாவை கேட்டுவிட்டு செய்ய முடியாது என கூறினார். தமிழகம் தலை நிமிர தமிழகத்தின் பயணம் என்ற தலைப்பில் முதல் நிகழ்ச்சியாக மதுரை கைத்தறி நகர் பகுதியில் கிராம பொதுமக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அவர்கள், அதிமுக கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.